Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி மொத்தம் 1900க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் இந்த வாட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இன்னுமே வந்து இன்க்ரீஸ் பண்ண வந்து வாய்ப்பு இருக்குது. அது என்ன நோட்டிஃபிகேஷன், எவ்வளோ சேலரி, என்ன ஏஜ் லிமிட்டு, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, diploma ITI லெவலில் combined technical service examination notification release பண்ணியிருக்காங்க. வந்த உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இங்கே பாருங்கள், 13/6/2025. ஓகேவா? இப்போது ரிலீஸ் பண்ண உடனே உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரியான அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், 12/7/2025 அது வரலும் நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். எக்ஸாம் பற்றியெல்லாம் நான் அப்புறம் வந்து சொல்கிறேன். இதில் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான போஸ்ட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். டோட்டலாக வந்து 58 விதமான போஸ்ட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து என்னென்ன போஸ்ட்லாம் அவைலபிலிட்டி இருக்குன்னு பாருங்கள். Chemist, surveyor, assistant engineer, junior engineer, technical assistant, overseer, district wise வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து vacancy வந்து கொடுத்துருக்காங்க. ரூரல் டெவலப்மெண்ட் அண்டு பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தால் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ரப்பர் மேக்கர் அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் அது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த assistant agriculture, horticulture, technical assistant, சிவில்லையும் சரி எலக்ட்ரிக்கல்லையும் சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூனியர் ட்ரேட்ஸ்மேனு, அப்புறம் எம்டிசி, டிஎன்எஸ்டிசி, இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்டேஷன்லேருந்து வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேக்கண்ட்டு எல்லாமே வந்து டெக்னிக்கல் வேக்கண்ட்டு. ஓகேவா? நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது தான். அப்புறம் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் எலக்ட்ரிக்கலில் பாருங்கள், 656 வேக்கண்ட்டு. டோட்டலாக வந்து 1910 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏவாக இருந்தால் 47 வரலும் கொடுத்துருக்காங்க. இது வந்து போஸ்ட் வைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஒரு ஒரு ஏஜ் லிமிட்டு. ஓகேவா? இது எல்லாமே வந்து வேரி ஆகும். ஆனால் நிறைய ஏஜ் லிமிட் இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். 35, 37, 42 அப்படின்ற மாதிரி. ஓகேவா? இதில் வந்து ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து ஒரு ஒரு விதமான இது கேட்டிருப்பாங்க. இப்போ வந்து சர்வேயர், மைன்ஸ் சர்வேயருக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி இன் சிவில் வந்து கேட்டிருக்காங்க, இல்லை மைனிங்கில். ஓகேவா? இல்லைன்னா டிப்ளமோ படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து மைனிங் கேட்டகிரி. ஓகேவா? உங்களுக்கு அந்த போஸ்டிங் நேம் பார்த்தாலே தெரியும் இந்தந்த போஸ்ட்டுக்கு இந்தந்த ரிலேட்டடாக அப்படின்ட்டு. இப்போ ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் அதுக்கு பார்த்தீங்கன்னா diploma in civil engineer DC வச்சுருந்தாலே இதற்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது ஐடிஐ சிவில் தான் வந்து கேட்டிருப்பாங்க. ஒரு சிலதுக்கு டிகிரியுமே வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் பாருங்கள், உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு தான் தெரியும், எது சூட்டபுளாக இருக்கும், நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். எல்லாருமே வந்து இதை மஸ்ட்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ட்டுன்னு. ஓகேவா? உங்களுக்கு தெரியும் இன்ஜினியரிங்க்கெல்லாம் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து வருது அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் அதை எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்கன்ட்டு, இதெல்லாம் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தா அவங்க வந்து அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்புகள் அதிகம். அதனால் வந்து மஸ்ட்டாக வந்து இது எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒன்றுத்துக்கு பாருங்கள், ஜூனியர் பர்னர் ஆஃபீஸர் கேட்டகரிக்கு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஆர்ட்ஸ் ரிலேட்டடாகவும் ஒரு சில போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. அதை நீங்கள் தான் வந்து செக் பண்ணி பார்க்கணும். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எலக்ட்ரிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா diploma in electrical electronics engineering. ஓகேவா? டிப்ளமோ படித்தவங்களும் இதற்கு வந்து அப்ளை பண்ணலாம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா TNEB, அதாவது TNPSC assistant engineer release பண்ணியிருந்தாங்களே, அது வந்து இன்ஜினியரிங்க்கு கேட்டிருந்தாங்க. இது பாருங்கள் டிப்ளமோக்கு வந்து இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டிப்ளமோக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி. பட் இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து TNPSCயில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒரு சில போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹைட்டு வெயிட் கேட்டிருக்காங்க. இந்த ஜூனியர் ட்ரேட்ஸ்மேனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்டு வெயிட் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும் TNPSC apply பண்ணுறது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். கரெக்டான education qualification and post name select பண்ணிட்டு சொல்லுங்கள். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டு வந்து இருக்கும். Paper 1 Tamil eligibility test first வந்து உங்களுக்கு இருக்கும். அதுக்கான டேட்டுமே வந்து கொடுத்துட்டாங்க பாருங்கள், ஆகஸ்ட் 31ஆம் தேதி இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர். ஓகேவா? அந்தந்த சப்ஜெக்ட் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா 7/9/2025, 11/9/2025, அதுலேருந்து வந்து 15/9/2025 அந்த டேட்டில் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ஜூலை 12. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடியாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.